நிறைய பேர் இந்த சாட்சியை சொல்லலாம். பாஸ்டர், நான் வந்து முன்னால நான் தேவ வசனத்தை கேட்டதே கிடையாது, அப்ப நான் பாவத்தை தண்ணீரை போல குடிச்சேன். ஆனா என்றைக்கு தேவ வசனத்தை ஒரு நல்ல நிலமாகி என் இருதயத்தில் நான் ஏற்றுக்கொண்டு அந்த வசனத்தை என் வாழ்க்கைக்குள்ள விதைக்க ஆரம்பிச்சிட்டனோ, எனக்கு ஆட்டோமேட்டிக்காவே சில காரியங்களை பற்றி ஒரு வெறுப்பு எனக்கு வந்துருச்சு. நான் வந்து பாவத்தை விரோதிக்க ஆரம்பிச்சேன், நான் பரிசுத்தத்தை வாஞ்சிக்க ஆரம்பிச்சேன். ஏன் அது நடக்குது அப்படின்னு கேட்டா, தேவனுடைய வார்த்தை மிகவும் வல்லமை உள்ளது. அது உள்ள வந்துருச்சுன்னா நம்மளை குத்துறது மாத்திரம் இல்ல, அது பாவத்திற்கு எதிராக என்ன செய்யும், போராடுகிற ஒரு ஆயுதம். அதனாலதான் எந்த சத்ருவையும் நம்ம மேற்கொள்ளத்தக்க சர்வாயுத வர்க்கத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் நீங்க போட்டுக்கொள்ளுங்கன்னு சொல்லும் பொழுது, ஆவியின் பட்டயமாகிய திருவசனம் அதை வந்து நீங்க கரெக்டா நீங்க யூஸ் பண்ணணும்னு சொல்லுவார் அவர். வந்து பட்டயமா இருக்குது அந்த வசனம் வந்து என்ன பண்ணும்னா நம்மை போராடுகிறவர்களாய் மாற்றும், பரிசுத்தத்துக்காக போராட பண்ணும். அது வரைக்கும் நான் வந்து ஒரு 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 அடிமையாக தான் உட்காந்துருந்தேன் பாவத்திற்கு. ஆனா என்றைக்கு இந்த பலன் என் மேல வந்ததோ நான் போராட ஆரம்பிச்சிட்டேன். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, ஒரு வாலிபன் தன் வழியை இவ்விதமாய் சுத்தம் பண்ணுவான், கர்த்தருடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனாலேயே. ஒரு தேவ மனுஷன் எப்படி சொன்னாரு, வேத வசனம் பாவத்திற்கு உன்னை விலக்கும். அதே வேளையில பாவம் நமக்குள்ள குடிக்கொண்டிருந்தாலும் அது என்ன பண்ணும், வேத வசனத்தை நம்ம விட்டு விலக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில வந்து வேத வசனத்தை நமக்குள்ள வைத்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வசனத்தை எங்க வச்சிருந்தேன்? ஆ, நீங்க நிறைய பேர் வந்து வசனத்தை இருதயத்துல வைக்கிறது இல்ல, வசனமே கேட்கறது இல்ல. முதல்ல வசனம் கேட்க வரும்போதே இந்த பாஸ்டர் இன்னைக்கு எப்படி பிரசங்கம் பண்ணாரு, நேற்றுக்கு நல்லா பண்ணாரா, இன்னைக்கு நல்லா, எப்பா உனக்கு நீ மார்க் போட்டு நீ எங்கேயும் போக போறது இல்ல. நீ மார்க் போட சர்ச்சுக்கு வரலப்பா, நீ கமெண்ட் அடிக்க சர்ச்சுக்கு வரல, நீ வந்து எங்களுக்கு மார்க் போட்டு நீ ஒன்றும் சாதிக்க முடியாது. வசனத்தை உன் இருதயத்துல விதப்பா, டைரியில இல்ல, ரிப்போர்ட் கார்டுல இல்ல, இருதயத்துல வித. அந்த வசனத்தை நீ உள்ள வாங்கி கொள்வாயானால் அந்த வசனம் எப்படி இருக்கும்னா உன்னை சுத்திகரிக்கிற பரிசுத்தமாய் மாறும். அல்லேலூயா. அந்த வசனத்தை கேட்கணும். அதனால தான் வசனத்தை வாசிக்கிறது எதுக்கு, எதுக்கு நம்ம தியானம் பண்ணணும் அதை அப்படின்னா அதுக்குதான். அதனால தான் பரிசுத்தம் உண்டாகுது. கரை திரை பிழை இல்லாமல் நம்மை கர்த்தருக்கு முன்பாக நிறுத்துவதற்கு ஆண்டவர் யூஸ் பண்றது பரிசுத்தத்தை எப்படி கொண்டு கழுவி நம்மளை சுத்திகரிக்கிறார்னா தேவ வசனத்தினால, கர்த்தருடைய வசனத்தினால. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்ம யோசேப்பை பற்றி வாசிக்கும் பொழுது கூட அதை வாசிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தை அவன் என்ன செய்தது, புடமிட்டதுன்னு வாசிக்கிறோம். கர்த்தருடைய வசனம் ஒரு மனுஷனுக்குள்ள வரும்போது அவன் சுத்திகரிக்குது. முன்னால் அவன் அழுக்கா இருந்தான், ஒண்ணுத்துக்கு உதவாதமா இருந்தான். ஆனா அவனை பரிசுத்தப்படு சுத்தப்படுத்தின உடனே இப்ப என்ன ஆரம்பிக்கணும், வசனம் என்ன பண்ணுதுன்னா அவனுக்கு விரோதமாய் வர்ற போராட்டங்களை சந்திக்கிறதுக்கு அவனுக்கு பலன் கொடுக்குது. இப்போதான் அவனுக்கு புரியுது, ஓ இந்த வசனம் கேட்டப்பறம் தான் இதெல்லாம் தப்புன்னு எனக்கு புரியுது, இதெல்லாம் பாவம் இப்போதான் எனக்கு தெரியுதுங்க. முன்னால தான் தண்ணீரை போல குடிச்சேன் நான். அந்த வசனம் நம்மோட பேசும், அந்த வசனம் நம்மோடு பேசி நம்மோடு உணர்த்தும், நம்முடைய காரியங்களை நம்ம உணர்த்தும்.
இந்த வசனமும் சரியா கேட்க வேண்டியது ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். வசனத்தை வந்து தெளிவாகவும் ஆவி நிறைவோடும் போதிக்கிற வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப தேவை. உங்களுக்கு ஏன் இதை சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னா, ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு எச்சரிப்பை வைக்கிறார். அவர் சொல்லுகிறாரு, ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாக சொல்லுகிறபடி பிற்காலங்களில் மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தோடு என்ன பண்ணிடுவாங்க. அப்போ இப்படி ஒரு உபதேசம் இருக்கு, பிசாசின் உபதேசம்னு ஒண்ணு இருக்கு. அதை கேட்டீங்க எப்படி அவங்க மனசாட்சியில சூடுண்ட பொய்யரா இருக்காங்களோ அவங்க கேட்கறவங்கள என்ன பண்ணிடுவாங்க, பொய்யர்களா மாத்திடுவாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவங்க பாவத்தை வந்து வரவேற்பாங்க, பாவத்தெல்லாம் பெரிய காரியமே இல்லைன்னுவாங்க, பாவத்தை பத்தி பேசக்கூடாதுன்னுவாங்க. ஏன்னா இவங்க மனசாட்சியில் எப்படிப்பட்டவங்க, சூடுண்டவங்க, இவங்க பொய்யர். அதனால பாவத்தை பாவம்னு சொல்ல மாட்டாங்க, பாவத்தை பாவம்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்? அந்த வசனம் அவங்களுக்குள்ளே போல. இது யாரோட உபதேசத்தை அவங்க பின்பற்றினா பிசாசின் உபதேசங்களை அவங்க பின்பற்றும் போது அது அவங்களுக்கு என்ன பண்ணாதுன்னா அவங்களுக்கு ஒரு உணர்வை கொடுக்காது. இது தப்புன்னு உணர்வு கொடுக்காது, மற்றவங்களையும் உணர்த்த விடாது. அப்ப நீ செய்யறதெல்லாம் செய், நீ பண்றதெல்லாம் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்னுடைய கடந்த கால பாவம், நிகழ்கால பாவம், வருங்கால பாவம் எல்லாத்தையும் ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு. நீ பாவத்தை பத்தி கவலைப்பட வேணாம், உனக்கு முழு சுயாதீனம் இருக்கு. இப்படியெல்லாம் சொல்லி பிரசங்கம் பண்றவங்க யாருன்னு சொன்னா அவங்களுக்கும் ஒரு உணர்வு கிடையாது, கேட்கறவங்களுக்கு என்ன பண்ணாரு வராது, உணர்வு வராது. அப்ப நீங்க வசனத்தை கேளுங்கன்னும் போது எல்லாத்தையும் கேளுங்க நான் சொல்லல. இந்த உபதேசம் என்ன பரிசுத்தத்துக்கு நேரா நடத்துதான். இந்த வார்த்தையை கேட்கும் போது என் பாவத்துல உணர்வு வருதா, எனக்கு உணர்வு வரலையா, அதுல ஆவியும் இல்லை சத்தும் கிடையாது, அது கேட்கறதுக்கு சும்மா இருக்கலாம். அப்ப நம்முடைய வசனங்களை கேட்கறதோட உபதேசங்கள் கூட சரியா இருக்கணும். ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து கமாலியேலின் பாதத்துக்கு கீழே உட்கார்ந்து படிச்சாரு. அன்றைக்குள்ள மிகப்பெரிய போதகன் அந்த ஆள், ஒரு பெரிய மத போதகர் கமாலியேல் அப்படின்னு மிகப்பெரிய பிலாசபர், அவர் கீழே படிச்சாராம். படிச்சு முடிச்சுட்டு இந்த மனுஷனோட லைஃப் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினான்கு வாசிக்கும் போது அவர் சொல்கிறாரு, நான் யூத மார்க்கத்தில் இருந்த போது என்னுடைய நடக்கையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். யூத மார்க்கம்ன்றது என்னது? பழைய ஏற்பாடை ஃபுல்லா படிச்சிருக்காரு. ஃபுல்லா படிச்சு அவர் எப்படிப்பட்ட மனுஷனா தான் இருந்தாருன்னு கேட்டா, நான் சபையை மிகவும் துன்பப்படுத்தி அதை பாழாக்கி என் ஜனத்தாரில் என் வயதில் அநேகரை பார்க்கிலும் யூத மார்க்கத்தில் தேறினவனாய் என் பிதாக்களுடைய பாரம்பரிய நியாயங்களுக்காக மிகவும் எப்படி இருந்தேன், பயங்கர பக்தி வைராக்கியங்க. ஆனா ஆள் எப்படிப்பட்ட ஆள்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் பழைய ஏற்பாடை ஃபுல்லாக பறச்சு நல்லா க கரைச்சி குடிச்சிட்டு நல்லா படிச்சுட்டு மிகவும் துன்பப்படுத்தி சபையை பாழாக்குற ஒரு மனுஷனா இருந்தார். நீங்க அதே இது வந்து நீங்க ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதிமூன்றுல வாசிக்கும் போது, முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய், யார் பானின்னு கமாலியேல்கிட்ட படிச்சவர் தான். கமாலியேல்கிட்ட படிச்சுட்டு இவர் யாரா இருந்தார்னா தூஷிக்கிறவரா இருந்தாராம், துன்பப்படுத்துகிறவரா இருந்தாராம், கொடுமை செய்கிறவரா இருந்தாராம்.
ஆனா அவர் பிந்தின காலங்களில் சொல்றாரு, நீ கலாத்தியர் ஒன்று பதினொன்று பன்னெண்டு வாசிக்கும் போது, சகோதரர் என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷனுடைய யோசனையின்படி அல்லவல்லது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நான் இது ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் ஆனா கமாலியல்ட்டையும் படிக்கல, நான் யார்ட்டையும் படிக்கல, இயேசு கிறிஸ்துவே எனக்கு அதை. அப்போ இயேசு கிறிஸ்துவினால் வசனம் வெளிப்படுத்தப்பட வேண்டியது அவசியம். எப்படி இயேசு கிறிஸ்து அதை வசனத்தை நமக்கு வெளிப்படுத்துவார்னா, இயேசு சொன்னாரு, உங்களுக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவார்னா சகல சத்தியத்துக்குள்ள உங்களை என்ன பண்ணுவாரு? நடத்துவாரு. ஒருவர் உங்களுக்கு போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ பரிசுத்த ஆவியினால நிரம்பி வேதத்தை வாசிக்கவும் வேதத்தை தியானிக்கவும் அவருடைய வசனத்தை கேட்கவும் நாம் ஆயத்தமாக இருப்போமானால் அந்த ஆவியானவர் என்ன பண்ணுவார்னா நம்மை மாம்சத்தின் கிரியைகளால நம்மை விலக்கி பரிசுத்தத்துக்கு நேராக நம்மை நடத்துறதுக்கு நம்மளை என்ன பண்ணுவார்னா நம்மளை கொண்டு செல்வார். அப்போ பரிசுத்தாவியின் வெளிப்பாடோட ஒரு வசனம் நமக்கு தேவை. அந்த வசனத்தை பற்றி கொள்ள வேண்டியது அவசியம். நிறைய பேர் வசனம் படிக்கிறாங்கன்னா ஒன்றும் புரியல, ஒன்றும் புரிஞ்சுக்காமலே படிக்கிறாங்க. அப்படி இல்லை. ஒவ்வொரு முறை நீங்கள் ஜெபம் பண்ண, ஆண்டவரே இன்றைக்கு என் மனக்கண்களை திறங்கப்பா, எனக்கு என் இருண்ட பகுதிகள் எல்லாம் வெளிச்சமாக்குங்க, பரிசுத்தாவியானவரே என்னுடைய சத்தியத்தினால் என்னை நிரப்புங்க, எனக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி காட்டுங்க, எனக்கு விளங்க பண்ணுங்க அப்படி நம்ம கேட்டு நம்ம ஆண்டோட வசனத்தை படிப்போமானா, கேட்டு நம்ம தேவனுடைய வார்த்தையை கேட்போமானா அது நமக்குள்ள தெளிவை உண்டாக்கும். அல்லேலூயா. அது நம்மளை பரிசுத்தத்துக்கு நேராக கொண்டு போகும். மாம்சத்தின் கிரியைகளுக்கு நேராக அல்ல, மாம்சத்தின் கிரியைகளுக்கு நேராக அல்ல, பாவத்திற்கு நேராக அல்ல, பரிசுத்தத்துக்கு நேராக நம்மளை கொண்டு போகும். அப்போ உண்மையா தேவனுடைய வசனத்தை தன்னுடைய இருதயத்துல வைத்திருக்கிற மனுஷனுக்கு என்ன இருக்கும்னா ஒரு போராட்டம் இருக்கும். வசனமே இல்லாதவனுக்கு என்ன இருக்காது? போராட்டமே இருக்காதுங்க, ஒரு போராட்டம் இருக்காது. ஒழுங்கா டிரைவிங் ஸ்கூல்ல போய் ஒரு வண்டி ஓட்ட படிச்சவன் ரெட் லைட்டை பார்த்தோட என்ன பண்ணுவான்? பிரேக் அடிப்பான். டிரைவிங் ஸ்கூல் போகாமலே வண்டி ஓட்டுறவன் என்ன பண்ணுவான்? ரெட்டு பார்த்தா கூட அவனுக்கு பச்சை மாதிரி தான் தெரியும். அங்கே எங்கேயா ஒரு பக்கம் சொருகிட்டு என்ன பண்ணுவான்? ஓட்டிட்டு போய் எப்படியா அடுத்த பக்கம் அடுத்த கரைக்கு போய் சேர்ந்துடணும். அவனுக்கு அந்த உணர்வே இருக்காது. நீங்கள் நம்ம சிக்னலை கிராஸ் பண்ணி போகிறோமே அந்த உணர்வு வரும்னு நினைக்கிறீங்க? வராது. ஏன்? ஒன்றும் படிக்கவும் இல்லை, ஒன்றும் தெரியவும் தெரியாது. லெஃப்டில் போகணுமா, ரைட்டில் போகணுமா, இண்டிகேட்டர் போடணுமா, எதுவும் தெரியாது. அங்கே சிக்ஸ்டீன் போட்டிருக்கோம், அதுக்கு மேலே கொண்டு போய் ஒரு வால் போஸ்ட் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். கோ ஸ்லோன்னு போட்டிருக்கோம், அது மேலே வால் போஸ்ட் அடிச்சுட்டு போயிருப்பான். யார் வால் போஸ்ட் அடிக்கிறான்னு கேட்டால் என்றைக்குமே டிரைவிங் ஸ்கூல் போகாதவன். ஓ, நல்ல தட்டு ஒன்று கிடச்சிது மாட்டு, அவ்வளோதான். Because they never learned. அவனுக்கு தப்புனே தெரியாது. அவனுக்கு வெளிநாட்டிலேருந்து ஒரு லைசன்ஸ் வாங்கின ஒரு மனுஷன் இந்தியாவில் ஓட விடுங்களேன், பத்தடி தாண்டி ஓட்ட மாட்டார் இந்த ஆள். ஏன்னா அந்த ஊரில் எப்படி இருக்குன்னா ஒரு வண்டிக்கும் அடுத்த வண்டிக்கும் பத்தடி தூரம் இருக்கணும்னு போட்டிருக்கு. நம்ம ஊரில் வண்டிக்குள்ள அடியில் போகாம இருந்தா சரி. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படிதான் இருக்குல்ல. அப்ப ஏன் அந்த உணர்வே இல்லாம நம்ம ஊரில் வண்டி ஓட்டுறாங்க நம்ம ஆளுங்க? நீங்கள் இப்போ எத்தனை பேர் பைக் வாங்கி ஜோம் பண்ண வரீங்க? எத்தனை பேர் டிரைவிங் ஸ்கூலில் போய் பைக் ஓட்டுனீங்க? இல்லையே. எல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு ஓட்டி முடிச்சுட்டு போலீஸ்காரனுக்கு பயந்து என்ன பண்ணியிருக்கோம்?
ஒரு லைசன்ஸ் அவர் எட்டு போட்டு காட்டுனுவார். அங்கே எட்டு தான், மற்ற இடம்லாம் ஒம்பது பத்து எல்லாம் ஓட்ட வேண்டியது, அந்த இடத்துல தான் எட்டு. ஒரு ரூல்ஸ் தெரியுமா நமக்கு தெரியாது. உடைச்சாலும் ஒரு உணர்வே இருக்காது. Because we never learned those rules. அந்த ரூல்ஸே நம்ம படிக்கல. அப்போ பாவத்தை குறித்து ஒரு உணர்வு வரணுமா? அந்த பாஸ்டர் எனக்கு ஒருமே உணர்வே வர மாட்டேங்குது பாஸ்டர், போராட்டமே இல்லைன்னா வசனத்தை படிங்கங்க, அதுல தேர்னா உனக்கு தெரியும் எது தப்பு, வழி எப்படி சுத்தமாக்கணும்னு தெரியும்பா. உண்மையா என்ன சொல்றேன், பாவத்திலேருந்து வேர்கொள்ளணுமாப்பா நீனு. எது பாவம் எது சரி நீ கண்டுபிடிக்கணுமா? நீ என்ன பண்ணுனா வசனத்தோட ஒரு பழக்கம் வச்சுக்கோ. உன் வழியை சுத்தமாகிறதுக்கு அதுதான் ஆண்டவர் வச்சிருக்க மருந்து. அதை நீ சரியா படிச்சுட்டா வேற ஒருவன் உனக்கு போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவருடைய சகல சத்தியத்திற்குள்ள உன்னை நடத்தி போதிப்பார். அல்லேலூயா. நீங்க நிறைய பேர் வந்து தங்களுடைய கெரியருக்காக எவ்வளோ படிச்சிருக்காங்க, எவ்வளோ ட்ரைனிங் போறாங்க, எவ்வளோ பாடங்களை படிக்கிறாங்க. ஆனா உங்க வருங்கால வாழ்க்கையை பரிசுத்தமா வாழ்றதுக்கு வேத வசனத்தை படிச்சிருக்கீங்களா? நம்ம என்ன சம்பாரிச்சாலும், என்ன சாதிச்சாலும், என்ன வாங்கினாலும், விற்றாலும், என்ன கொண்டாலும் உலகத்தோட போக போகுது. நமக்கு ஒரு நித்திய வீடுன்னு ஒன்று இருக்கு. அந்த இடத்துக்கு போனா பரிசுத்தம் இல்லாம நம்ம தேவனை தரிசிக்க முடியாது. அப்ப நம்ம அந்த உலகத்துல ஒரு ஐம்பது வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் வேலை செய்யறதுக்கு இவ்வளவு படிச்சிருக்கோமே, இதுல நேவிகேட் பண்றதுக்கு நம்ம இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். பரலோக ராஜ்யத்துல போய் சேர்ந்து நம்மை பரிசுத்தப்படுத்துற தேவ வசனத்துக்கு நம்ம எவ்வளவு நேரம் கொடுத்துருக்கோம்? அந்த வசனத்துல தேர்ன ஒருவன் எப்படி இருப்பான்னா உணர்வுள்ளவனா இருப்பான். உணர்வுள்ளவனா இருப்பான். ஓ, தேவ வசனம் அது நமக்கு ஞாபகப்படுத்தும். ஆவியானவர் உணர்த்துவாரு, நீ செய்யாதப்பா, இது தப்பு, உணர்த்துவாரு. வசனம் இல்லாம நீங்க உலகத்தினுடைய சகல ஞானத்தையும் படிச்சு வச்சிருந்தாலும், நீங்க என்ன பிலாசபி படிங்க, பாவத்தை பார்க்கும்போது உங்களுக்கு பயமே வராது. ஒரு போராடணும்னே தோணாது. என்ன பண்றது, அவங்க எல்லாரும் செய்றாங்க, நம்மளும் செஞ்சிருவோம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போறாங்க, நானும் போறேன். எல்லாரும் செய்றாங்க, நானும் செய்றேன். ஏன்பா உனக்கு அவ்வளவு துணிச்சல் வருது அப்படின்னு கேட்டா, வசனம் இல்லப்பா உனக்கு. உள்ள உள்ள வசனம் மட்டும் இருந்துருச்சுன்னா உங்க அப்பா அம்மா பக்கத்துல இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, உன் டீச்சர் பக்கத்துல இருக்கணும்னு அவசியம் இல்லை, யாரும் உன்னை கண்காணிக்கணும் அவசியம் இல்லை. உள்ள இருக்கிற வசனம் உள்ள இருந்து அப்படியே பேசும். என்ன பண்ணிட்டு இருக்க நீ, எங்க போற, வழியை திருப்பு, ஒழுங்கா வீட்டுக்கு போ, இதை செய்யாத அப்படின்னு உள்ள இருந்து பேசும். இங்க நிறைய பேருக்கு போராட்டமே இல்லை. கூப்பிட்டா உடனே ஓடிட வேண்டியது, எல்லா இடத்துலையும் உட்கார வேண்டியது, எல்லா இடத்துலையும் நடக்க வேண்டியது, எல்லாம் செய்ய வேண்டியது. கொஞ்சம் கூட ஒரு உணர்வே இல்லை. ஏன்? வசனம் எங்க இல்லைன்னா இருதயத்துல ஒளிச்சு வைக்கல, இருதயத்துல இல்லை, ஒரு பழக்கமா இல்லை, அதை படிப்பினையா இல்லை. நிறைய பேர் இங்க சர்ச்சில் வசனம் கேட்கிறோம், ஆனா எத்தனை பேர் நம்ம தியானிக்கிறோம் அதை? எத்தனை பேர் அதை உட்கொள்றோம், அசைப்போடுறோம்? எவ்வளோ பேர் நம்ம அந்த வசனங்களை நம்முடைய இருதயங்களில் ஒளிச்சு வைக்கிறோம்? தேவனோட வசனத்துக்கு நிறைய பேர் நினைக்கிறோம், நம்ம நம்முடைய அப்பா எங்கள் அப்பா அம்மா ரொம்ப ஒழுக்கமானவங்க, எங்கள் வீடெல்லாம் ஒழுக்கமான குடும்பம், நாங்கள்லாம் தப்பு செய்ய மாட்டோம். அந்த ஒழுக்கம் வந்து ஒரு அளவுக்கு தான் நம்மளை கொண்டு போகும். ஒரு எல்லை தாண்டிருச்சுன்னா, ஒரு வயது வந்துருச்சுன்னா அது நம்மளுக்கு கட்டுப்பாட்டை கொடுக்கவே கொடுக்காது.
ஒரு வாலிபனாக நீ வந்து பரிசுத்தமா நிக்கணும், தேவனுக்கு முன்பாக நீ தைரியமா நின்று போராடுகிறவனா நிக்கணும்னா அதுக்கு தேவை என்னன்னா தேவனோட வசனம். தேவனோடு ஒரு மனுஷனுக்கு ஒரு நெருங்கிய உறவு இருக்கு பாருங்க, அதுதான் அவனை என்ன பண்ணும்னா பரிசுத்தத்துக்காக வைராக்கியமா போராட வைக்கும். அதாவது தேவன் நம்மிடத்துல நெருங்கி இருக்கிறார்னு அறிஞ்ச உடனே நமக்கு பாவத்தை குறித்த ஒரு உணர்வு நமக்கு வந்துடும், பரிசுத்தத்தை பற்றி ஒரு பயம் நமக்கு வரும். தேவனை நெருக்கமா வச்சிருக்கும் போது தான் கர்த்தர் நம்மோட அருகில இருக்கிறார் அப்படின்ற உணர்வும் அந்த அனுபவம் நமக்கு தேவை. தேவனுடைய சமூகத்துக்கு நேரா ஒரு மனுஷன் நெருங்க ஆரம்பிச்சிட்டானாலே அவன் வாழ்க்கை என்ன ஆயிரும்னா பரிசுத்தத்திற்காக ஒரு வைராக்கியமும் பாவத்தை கண்டு ஒரு வெறுப்பும் அவனுக்கு வந்துடும். ஏனென்றால் தேவனும் பாவமும் ஒன்றாக இருக்கவே முடியாது. நம்முடைய தேவன் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஹல்லேலூயா. அவரோடு உள்ள ஒரு நெருக்கமான ஒரு வாழ்வு நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தின் மேல ஒரு வைராக்கியத்தை நமக்கு உண்டாக்கும். அதற்காக நம்ம போராட வைக்கும், அதற்காக நம்மை போராட வைக்கும். அதனால தான் அப்போ அந்த தாவீது வந்து பாவம் செஞ்ச பிறகு அவன் ஒன்று தான் ஆண்டவர்கிட்ட கேட்டான், ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவி என்ன பண்ணிடாதையும் என்னை விட்டு எடுத்துடாதையும், அது மட்டும் என்னை விட்டு போயிருச்சு அப்படின்னா என்னால் இந்த பரிசுத்தத்துக்காக போராடவே முடியாது, நான் பாவத்தை மேற்கொள்ளவே முடியாது. இந்த காலையில் ஆண்டவரே உமோடு உள்ள உறவுல என்னை நெருங்க பண்ணும்பா, நான் நெருங்கி வரணும் ஆண்டவரே. ஆண்டவர் நம்மை நெருங்கி வர அழைக்கிறாரு. நிறைய பேர் ஆதாமை போல தேவனுடைய பிரசன்னத்தின் உணர்வு இல்லாமல் நம்ம வாழும்போது நாம நம்முடைய சுய கிரியைகளை வச்சுட்டு யாரும் நம்மளை பார்க்கலன்னு சுற்றி வரலாம். ஆனால் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும் போது என் ஆண்டவரே ரொம்ப அருகில் இருக்கிறாரு, என்னை கவனிக்கிறாரு, என்கிட்ட பேசுறாரு. இந்த செய்தி வந்து கொண்டிருக்கும் போதே உங்களுக்கு ஒரு உணர்வு உங்க இருதயத்துல வந்திருக்குமானா மறந்துடாதீங்க, கர்த்தர் உங்க ரொம்ப அருகில இருக்கிறாரு, தூரத்துல இல்லை, அருகில இருக்கிறார். இன்னைக்கு நான் பேசுற ஒரு வார்த்தை, pastor this exactly what I'm going through, இதுதான் பாஸ்டர் நான் போயிட்டு இருக்கேன், இதே பிரச்சனை நான் போயிட்டு இருக்கேன், இதே போராட்டத்தில் நான் போயிட்டு இருக்கேன். அந்த உணர்வை நான் என்னுடைய மாம்ச வார்த்தைகளில் கொடுக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தான் சகல சத்தியத்துக்குள்ள நடத்துறாரு. அவர் தான் பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, வரப்போகும் நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துறாரு. அந்த வார்த்தை உங்கள் இருதயத்தை தொட்டிருக்குமானால் அவருடைய சத்தம் வருகிற அருகாமையில நீங்க இருக்கிறீங்க. ஆதாம் அந்த தோட்டத்துல உலாவுகிற தேவனுடைய சத்தத்தை கேட்ட உடனே அவன் ஒளிஞ்சுக்கிட்டான். அவனுக்கு அப்பந்தான் அந்த பாவத்தினோட கொடூரம் அவனுக்கு தெரிஞ்சது. நான் நிர்வாணி, நான் ஒளிஞ்சுக்கிட்டேன், நான் ஒளிஞ்சுக்கிட்டேன். நான் சொல்றேன், தேவனுடைய பிரசன்னத்தின் நெருக்கத்தை உணர்கிறவர்கள் நிச்சயமா நான் சொல்லுவேன் பரிசுத்தத்துக்காக போராடுவாங்க.
அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கை ஏன் இப்படி ஒரு போராட்டம் அவர் லைஃப்ல இருந்துச்சு? தேவனுடைய பிரசன்னத்தை ரொம்ப நெருக்கமா உணர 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 அவரோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னா, பாவத்தோட விளையாட்டல்ல, பாவத்தோட போராடினாரு. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு சின்ன காரியம் கூட அவருடைய இருதயத்தை பாதித்தது. இது நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு போராடினாரு. அவர் பிந்தின காலங்களில் ஒன்று கொரிந்தியர்ல வாசிக்கும் போது ஒன்பதுல, நான் வந்து மற்றவர்களுக்கெல்லாம் பிரசங்கம் பண்ணுகிறேன், நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை என்ன பண்றேன்னா ஒடுக்கி கீழ்ப்படுத்துறேன். இந்த அளவுக்கு ஒரு வைராக்கியமா இந்த மனுஷன் ஏங்க செயல்பட்டாரு? எப்படி அவர் இப்படிலாம் ஒடுக்கி கீழ்ப்படுத்தி போராடி ஏன் நின்னாரு? நிச்சயமா கர்த்தரை சார்ந்து கொண்டார். ஏன்னா அந்த வசனங்கள்ல நான் தனியா போராடுறேன்னு சொல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம்னு சொன்னாரு. பின்னாடி அதே ரோமர்ல வாசிக்கும் போது ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுவாரு. எவ்விடங்களிலும் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இப்ப கர்த்தர் தான் ஜெயம் கொடுக்கிறாரு. ஆனா யார் பக்கத்துல நிக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். பாவத்தின் பக்கத்துல போய் நின்றுட்டு இருக்கோமா, அல்லது தேவன் பட்சத்துல நின்று பாவத்திற்கு எதிர்த்து போராடுறோமா? பாவத்தோடு விளையாடி அதிலே ஊறி போயிருக்கிறோமா? பாவத்திற்கு விரோதமா எதிர்த்து நின்று பரிசுத்தத்துக்காக வைராக்கியமா போராடுறோமா? இன்றைக்கு ஆண்டவர் ஜனத்தை தேடுறாரு. நான் நிர்பந்தமான மனுஷன் தான், முன்னால் அதே பாவத்தை செஞ்சேங்க, எனக்கெல்லாம் ஒண்ணுமே உறுத்தவே இல்லை, எனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியெல்லாம் வாதிக்கவே இல்லைங்க, அப்படிதான் ஒரு மனுஷனா இருந்தேன். ஆனா இன்றைக்கு நான் ஆண்டவருக்குள்ள வந்துட்டேன், அவரோட ரட்சிப்பை நான் பெற்றுட்டேன், இன்னைக்கு நான் நீதிமானா மாறிட்டேன், இன்றைக்கு கர்த்தருடைய சுவிசேஷத்தை நான் கேட்டு நான் சுத்தமாயிட்டேங்க, என் மனது புதிதாகி விட்டது, எனக்குள்ள ஆண்டவருடைய வசனம் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, நான் தேவனோடு ஒரு நெருங்கிய உறவுக்குள்ள நான் வந்துட்டேன், அவர் அருகில நான் வந்துட்டேன். இப்போ எனக்கு என்ன இருக்குன்னா, நான் வந்து இந்த மரண சரீரத்தோடு நான் என்ன பண்றேன்னா போராடுறேன். அல்லேலூயா. ஆனா நிச்சயமா எனக்கு தெரியும், இயேசு கிறிஸ்துவோடு நான் போராடுகிற போராட்டத்தில் கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுக்க வல்லவர். அல்லேலூயா. இன்றைக்கு இதே தான் கேள்வி, இதுதான் கேள்வி. நான் பாவத்தை எதிர்த்து போராடுறேனா, பாவத்தோட விளையாடுறேனா? இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லணும். என் வாழ்க்கையில பாவத்தோட நான் போராடலை, நான் வந்து அதை எதிர்த்து நிக்கலை அப்படின்னா இந்த மூன்று காரியங்களை நம்ம சிந்திக்கணும். என் மனது இன்னும் புதுப்பிக்கப்படாம இருக்கா? தேவனோட வசனத்தை நான் உள்ள பாதுகாக்காம இருக்கேன்னா அது உள்ள இருந்து என்கிட்ட பேச மாட்டேங்குது, என்கிட்ட சத்தியத்துக்குள்ள நான் நடத்தப்பட மாட்டேங்கிறேன், வசனம் இல்லாம ஒரு வெட்டாந்திரையா நான் இருக்கேன். எனக்கு பிரச்சனைகள் வரும்போது எது சரி தவறுன்னு கூட தெரிய மாட்டேங்குது, என்கிட்ட இருந்து எதுவுமே பேச மாட்டேங்குது. தேவனோடு நெருங்கின உறவு இல்லாம அவர் ஏதோ தூரத்தில் இருக்கிறது போல, அவருடைய கண்கள் என்னை காணாதது போல நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேனா? ஆண்டவரே, இன்றைக்கு பரிசுத்தத்துக்காக போராடுகிற ஒருவனாக பவுலை போல என்னையும் மாற்றும். எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? கண்களை மூடுங்க, தேவனை நோக்கி பார்ப்போம்.